Subam Marimuthu ஐயா இப்போ எனக்கு யூடியூப் மூலம் நான் ரெகுலராக யூடியூப் பார்க்குற பழக்கம் இருக்குது. அவருடைய யூடியூப் எல்லாமே நான் பார்ப்பேன். அவருடைய கருத்துக்கள்லாம் அருமையாக இருக்கும். அதனால தான் நான் இவர் கிளாஸில் எப்படியாவது அட்டன் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அட்டன் பண்ணேன். அவருடைய அனைத்து அவர் வந்து இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பரிகாரங்கள் போடுறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அவர் உடனடியாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பரிகாரங்களையும் போட்டு நம்மளுக்கு புக்காக போட்டு கொடுத்து அது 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 மாதிரி உடனடியாக அவர் செய்யணும்னு சொல்லி வாழ்த்தி, அது இல்லாமல் அது நிறையா புக்கு, அதாவது ஜோதிட கருத்துக்களையும் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது இன்னும் ஜோதிட கருத்துக்களையும் அடக்கிய புக்கும் போடணும் அது மாதிரி சொல்லி கேட்டுக்கொண்டு, இவருக்கு சாருக்கு விளம்பரமே தேவையில்லை. அவர் யூடியூப்பில் ரொம்ப அருமையாக இது பண்ணுறாரு. நானுடைய அவருடைய ரசிகர் தான் நானும். மற்றபடி இந்த இது மாதிரி ஏற்பாடு பண்ண சேலம் மையம் ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு ஜாதகத்தை நீங்கள் சுத்தப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்தை நம்ம சுத்தப்படுத்தணும், கரெக்டுங்களாம்மா? அது செய்யலாம். இனிமேல் நம்ம ஜாதகத்தை சுத்தப்படுத்தலாங்களா? உங்கள் ஜாதகத்தை முதல்ல ஒரு காப்பர் தகடில் எழுதுங்க. உங்கள் ஜாதகத்தை காப்பர் தகடில் முதல்ல எழுதுங்க. Date of birth, time, place எல்லாம் போட்டு எழுதுங்க. எழுதி முதல்ல அது பன்னீரில் ஊற்றி கழுவுங்க. முதல்ல நம்ம பிறந்த ஜாதகத்தை அதுக்கு பால், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம், அபிஷேகம், பொங்கல், நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு முதல்ல உங்கள் பூஜை பண்ணி முதல்ல கல்யாணம் தன்னைக்கு கொண்டு போய் அந்த பத்திரிக்கையை கொண்டு போய் வைக்கிற மாதிரி கொண்டு போய் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு குலதெய்வம் கோயிலை வச்சு தீபாரதனை காமிக்கிறீங்க. முதல்ல நம்ம வீட்லேயே உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யுங்க, தீபாரதனை காமிங்க. நாற்பத்தி எட்டு நாள் அதை எடுத்துறாதீங்க. ஒரு தட்டில் வச்சு நாற்பத்தெட்டு நாளும் நூற்றி எட்டு உருவேற்றுங்க. உங்களுடைய நவகிரக மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு உருவேற்றுங்க. நம்ம ஜாதகம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.